வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனலில் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நிலை குறித்து பேசி வந்தோம். அதில் தொடர்ச்சியாக இன்று திமுகவின் தேர்தல் அறிக்கையின் வாக்குறுதி எண் ஐம்பத்தி மூன்று. திமுகவின் தேர்தல் வாக்குறுதி எண் ஐம்பத்தி மூன்றின் படி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜீனூரில் முன்னூற்றி அறுபது ஏக்கர் நிலப்பரப்பில் தோட்டக்கலை பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று அறிவித்தீர்களே, அங்கே தோட்டக்கலை பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டு விட்டதா? தென் தமிழகத்திற்கென மதுரையில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று வாய்வீச்சு பேசினீர்களே, தென் தமிழகத்திற்காக மதுரையிலே வேளாண் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டு விட்டதா? தேர்தல் நேரத்திலே ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டு எங்கே எய்ம்ஸ், எங்கே எய்ம்ஸ் என்று கேட்டீர்களே, ஊரெல்லாம் வலம் வந்தீர்களே. நீங்கள் ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு நாற்பத்தி நான்கு நாற்பத்தைந்து மாதங்கள் நிறைவு பெற்ற பிறகும் உங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றை கூட நீங்கள் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் மக்கள் கேள்வி கேட்கத்தானே செய்வார்கள். எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்யத்தானே செய்யும். எதிர்க்கட்சிகள் உங்கள் பாஷையிலே சொல்வது என்று சொன்னால் அரசியல் செய்யாமல் அவியலா செய்வார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு தமிழகத்துடைய விவசாயிகளுக்காக நீங்கள் அளித்த எண்ணற்ற வாக்குறுதிகளின் நிலை என்ன?
ஒழுங்காய் பாடுபடு வயல்
ஒற்றை செங்கலை தூக்கி கொண்டு வந்தீர்களே, பல லட்சம் செங்கல்களை வைத்து சேலம் மாவட்டம் கூற்றோடு பகுதியில் அமைக்கப்பட்ட உயர்தர ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்கா, மக்களின் வரிப்பணம் பல ஆண்டுகளாக பணிகள் நிறைவு பெற்று இன்னும் திறக்கப்படாமல் இருக்கிறது என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து கேள்விகள் எழுப்பி வருகின்றாரே, என்ன பதில்?
ஒழுங்காய் காட்டில்
விவசாயிகளை வஞ்சிக்காமல் உடனடியாக கால்நடை பூங்கா, ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவை திறப்பதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.